மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு வணக்கம். சுக்லாம் பரரம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் வெள்ளிக்கிழமை, அதாவது குரோதி வருடம் ஆடி மாதம் 3வது நாள், ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது 19 ஜூலை மாதம் 2024. இன்றைய தினத்தில் காலை அதாவது 9 மணி முதல் 10 மணி வரை நல்ல நேரம். பின்பு மாலை 4:45 முதல் 5:45 வரை நல்ல நேரம். இன்று காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை ராகு காலம். இன்று பின்பு அதாவது இன்று பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை யமகண்டம். பொதுவாக ராகு காலம் யமகண்டம் இந்த இரண்டு நேரங்களில் சுப காரியங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. இன்றைய தினத்தில் யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டுங்க. என்ன அந்த கவனம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்று மனக்குழப்பங்களில் இருக்கக்கூடிய ஒரு தினமாக இருக்கும். ஆதலால் இன்றைய தினத்தில் நீங்கள் கடவுளை மட்டும் தியானிப்பது நல்லது. புதிய சுப காரியங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. இன்றைய தினத்தில் ஒரு முக்கியமான அதாவது அத்தியாவசிய தேவைகள் என்றால், அத்தியாவசிய வேலைகள் என்றால் நிச்சயமாக சென்று ஆக வேண்டும் என்ற சூழல் வரும்போது இறைவனை நன்கு பிரார்த்தித்து செல்லவும் நல்லதே நடக்கும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளையும் பார்க்கலாங்க. மேஷ ராசியில் அதாவது அதனுடைய அதிபதி பகவான் செவ்வாய் பகவான் குரு பகவானுடன் இணைந்து ரிஷப ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று கடகத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிர பகவான் இந்த மூன்று கிரகங்களும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். கன்னியில் கேது பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். கும்பத்தில் சனி பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஆட்சி பலத்துடன் இருக்கின்றார். இன்றைய தினத்தில் சந்திரனுடைய நிலை, அதாவது இன்று மூல நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். தனுசு ராசியில் பயணம் செய்வதால் இன்றைய கிரக நிலைகள் மற்றும் இந்த அதாவது சந்திரனுடைய நிலை இவைகளை வைத்துக்கொண்டு நாம் இன்றைய ராசி பலன்களை தொகுத்து வழங்குகிறேன். வாங்க பார்க்கலாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் தன குடும்ப வாக்குஸ்தானம் சொல்லுவாங்கல்ல, அங்கே பயணம் செய்து கொண்டிருக்கின்றார். உடன் குரு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். சரி, உங்களுடைய ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். அதுவும் மேஷ ராசி அன்பர்களுக்கு பரணி நட்சத்திரக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டுங்க. காரணம், இன்று உங்களுக்கு சந்திராசிரமம். சந்திராசிரமம் என்றால் என்னன்னு புரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ராசியிலிருந்து சந்திர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் பிரவேசித்தால் அவர்களுக்கு சந்திராசிரமம் நிகழும்ன்றது ஒரு விஷயம் இருக்கு. சரிங்க, உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு பார்க்கறச்ச அதாவது இந்த செவ்வாய் அந்த அதிபதி ராசி அதிபதியாக செவ்வாய் தனஸ்தானத்தில் இருக்கிறார். நிச்சயமாக பண வரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். நிச்சயமாக பழைய எங்கேயாவது அதாவது வாரா கடன், அப்புறம் வந்து ரெகுலராக வரக்கூடிய பணம் வரவு, இது மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி நிச்சயமாக உங்களுக்கு வந்து சேருங்க. ஆனால் புதிய முயற்சிகள் ஏதாவது ஆரம்பிச்சிங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு கை கொடுக்காது. காரணம் வந்து இன்றைக்கி உங்களுக்கு சந்திராசிரமம்னால இன்றைக்கி ஏதாவது ஒரு ஆரம்பிச்சிங்க இப்போ செய்கிறீங்கன்னா அதுக்கும் தடை தாமதம் ஆகிடும். அந்த செயல் வந்து இறுதி வரைக்கும் வந்து நல்ல ஒரு பலனை தராதுங்க. அதனால தான் சொல்கிறாங்க இந்த பரணி நட்சத்திரக்காரங்க, அது இன்னைக்கு மேஷராசி அன்பர்களுக்கு சந்திராசிரமமாக இருக்கிறனால தயவு கூர்ந்து நீங்கள் இன்று சுப காரியங்களை தவிர்ப்பதும் மற்றும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பதும் நல்லது. இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்தித்து கொள்ளுங்கள். நிச்சயமாக நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உபஜய ஸ்தானத்தில் மூன்றாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல, அதாவது கடகத்தில் சூரியன், புதன் மற்றும் சுக்கிர பகவான் மூன்று கிரகங்களும் இணைந்து போயிட்டு இருக்காங்க. அதனால ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். எப்படின்னா அவங்களுடைய ராசியிலேயே குரு பகவானும் வீற்றிருக்கிறார். அதாவது லாபாதிபதி ராசியில் இருப்பது மிக சிறப்புன்னு சொல்லலாம். அதே மாதிரி அஷ்டமாதிபதியாகிய அந்த குரு பகவானும் ஆகிறார். ஆதலால் சில விஷயங்களில் வந்து உங்களுக்கு தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் இறுதியில் உங்களுக்கு லாபத்தை நிச்சயமாக அந்த குரு பகவான் தந்தே தீருவார். கவலை வேண்டாம். இன்றைய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு பலிக்கக்கூடிய ஒரு தினமாக உள்ளது. ஆசிரியர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் இன்று கிட்டும். பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு மரியாதை மற்றும் அவர்களுடைய நிலை, அவருடைய கல்வி அறிவு எல்லா விதத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியும். இன்றைய நாள் சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் மிக அருமையாக வீற்றிருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யார் என்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது சந்திர பகவான். சந்திரனுடைய நிலையும் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறனால நிச்சயமாக கூட்டு தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம்னே சொல்லலாங்க. அதாவது மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த பார்ட்னர்ஷிப்பில் பண்ணுறது மற்றும் உங்களுடைய பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய கணவன் மனைவி இவங்களுக்கும் சேர்த்து சொல்லலாம். நண்பர்கள் கூட பார்ட்னர் தான். இவங்கெல்லாமே நமக்கு வந்து ரொம்ப சாதகமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலை உள்ளது. ரெண்டு பேருடைய ஒரு ஒற்றுமையும் உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நிலை மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று ஏற்படுகிறது. தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சந்திரன் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அங்கே இருக்கிறதுனால அம்மாவுடைய ஒத்துழைப்பும் அவங்களுடைய ஆதரவும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்குங்க. வாழ்த்துக்கள்.
கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு சந்திர பகவான் எங்க இருக்கார் தெரியுங்களா? அதாவது உப ஜெயஸ்தானத்தில் இருக்காருங்க. ஸோ வந்து கடகராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்கறச்சு, இந்த சைனஸ் இருக்குல்ல, சைனஸ், ஆஸ்மா, வீசிங் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோல்டு இது மாதிரி அஃபெக்ட் ஆகிறதுக்குலாம் நிறைய வாய்ப்புகள் உள்ளது. அது மட்டுமின்றி உங்களுடைய ராசிக்கு ஏதாவது சந்திர பகவான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறச்ச மிக அருமையாகவே இருக்குன்னு சொல்லலாம். என்ன மாதிரியான விஷயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வழக்கு வம்புகள் பிரச்சனைகள்லாம் வந்து உங்களுக்கு அது சரியாகக்கூடிய ஒரு நிலை உண்டு. இன்று வந்து உங்களுக்கு வழக்குகள் சாதகமாகக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படுது. அம்மாவுடைய உடல்நிலையும் மற்றும் உங்களுடைய உடல்நலத்தில் வயிறு சம்மந்தப்பட்ட கோளாறுகள், இந்த சைனஸ் ப்ராப்ளம்ஸ் இது மாதிரி விஷயங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கவனமாக இருக்க வேண்டும். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விரயஸ்தானத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் 3 கிரகங்களும் இருக்கிறார். மற்றும் உங்களுடைய ராசிக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் இருக்கு, ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். அதனால வந்து சிம்மராசி அன்பர்களுக்கு தாங்கள் நினைத்தது கை கூடக்கூடிய ஒரு நிலை உண்டு. எல்லா விஷயத்துலையும் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்களே நடக்கும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் எங்கே இருக்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, அவரும் வந்து விரயஸ்தானத்தில் இருக்கார். அதனால் சுப விரயங்களாக ஆக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது கல்வி கட்டணம் செலுத்துவது மற்றும் திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைக்கு அது மாதிரி வெளியே போயிட்டு வர்றது, பொண்ணு பார்க்க போகிறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு சென்று வர்றது, அதுக்கு செலவு பண்ணுறது, யாத்திரைகள் மேற்கொள்வது, இது மாதிரியான விஷயங்களுக்கு செலவு செய்யுங்க. சுப செலவாக மாறும். வீடு கட்டுறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் இன்று செய்யலாங்க. அதை வீடு ஆல்ட்ரு பண்ணணும், வீடு இது பண்ணணும் அப்படின்ற மாதிரி செலவுகள்லாம் இருக்கும்ல, நிச்சயமாக அதற்கு நீங்கள் செலவு செய்தால் அதே சுப விரயமாக ஏற்றுக்கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் ஏன்னா இந்த மருத்துவ செலவுக்கு இடம் உண்டாகிவிடும். ஸோ கவனமாக இருப்பது நல்லதுங்க. வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் இருக்கக்கூடிய நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதனுடைய நிலை பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இப்போ லாபஸ்தானத்தில் இருக்காங்க. புதன், சூரியன், சுக்கிரன் இந்த 3 கிரகத்தினுடைய உதவியால் கன்னிராசி அன்பர்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். கவலையே வேண்டாங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தனாதிபதியாகிய அந்த சுக்கிர பகவானும் லாபத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக அவர் உங்களுக்கு வந்து ரொம்ப உதவிகரமாகவும் இருப்பாங்க. அதாவது பெண்களால் லாபங்கள் ஏற்படும். மூத்த சகோதர சகோதரி வழியிலும் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். இளைய சகோதர சகோதரி இவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு மீண்டும் இணைவதற்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு சாதகம் உண்டு. உங்களுடைய கலத்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவானுடைய நிலை எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்க்குறச்ச மிக சிறப்பாகவே இருக்காங்க. குரு வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானத்தில் இருக்கனால நிச்சயமாக நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு தினமாக கன்னிராசி அன்பர்களுக்கு இருக்கு. இன்று ஒரு புதிய காரியங்களை கூட நீங்கள் ஆரம்பிக்கலாம். இது மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள்லாம் மேற்கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சுக்கிர பகவான் அவருடைய நிலை அப்படின்னு பார்க்கறச்ச அவருடைய நிலை ரொம்ப ஸ்தானத்துல தொடர்ந்து வீற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். சந்திரனும் வந்து பார்த்தீங்கன்னா உபஜயஸ்தானத்துக்கு போயிருக்காங்க. ஸோ இது என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு பார்க்கறச்ச இந்த ரியல் எஸ்டேட் கமிஷன்ஸ் லைனில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. எப்படி என்று பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு அதாவது அந்த தனஸ்தானத்தில் அந்த ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்குறாரு. அதனால் கவலையப்படாதீங்க. பணம் இல்லை அப்படின்ற விஷயங்கள்லாம் உங்களுக்கு தட்டுப்பாடு வராது. கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுக்கு பண வரவுக்கு சாத்தியக்கூறுகள் உண்டு. இன்று ஆசிரியர்களுக்கு நல்ல ஒரு மரியாதையும் புகழும் நிச்சயமாக உண்டாகும். மேலதிகாரிகள் என்று சொல்லக்கூடிய அந்த ஹெட்மிஸ்டர் அவங்க மூலியமாகவும் நல்ல ஒரு உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல எண்ணத்தை பரப்புவார்கள். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் ரொம்ப சிறப்பாகவே இருக்கிறனால அது அஷ்டமத்தில் மறைஞ்சிருந்தாலும் உங்களுக்கு பல நன்மைகளையும் அவர் அளித்தருவார். வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நாள் எப்படின்னு பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு சந்திரன் அவர் வந்து தனஸ்தானத்தில் வீட்டிருக்கிறாருங்க. ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாகவே தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்னே சொல்லலாம். அப்படி இருக்கிறனால உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் நன்மைகள் நிச்சயமாக கிட்டும். என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு பார்க்கறச்ச அந்த சந்திரன் வந்து தனஸ்தானத்தில் இருக்கிறனால உங்களுக்கு பண வரவு சம்மந்தப்பட்ட விஷயத்துல தங்கு தடையின்றி வரக்கூடிய சூழல் உண்டு. இன்று ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க இல்லையா, திருமணம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அதுவும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று நீங்கள் ஆரம்பிச்சீங்கன்னா நிச்சயமாக முடியும். நல்ல ஒரு குடும்பம் அமையிறதுக்கு உண்டான சூழல் உண்டு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்று உங்களுடைய தாயாருடைய உடல்நலம் கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும், முன்னேற்றமே காணலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தாயாருடைய சொல் பேச்சு படி நீங்கள் கேட்கக்கூடிய ஒரு சூழலும் உண்டாகும். அவங்க உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாகவும் இருப்பாங்க, உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்குங்க. வாழ்த்துக்கள்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிக்கு அதாவது சந்திர பகவான் ராசியிலேயே இருக்கிறது ரொம்ப விசேஷம் சொல்லலாம். உங்களுடைய உபஜயஸ்தானத்தில் சனி பகவான் வீற்றிருக்கின்றார் மற்றும் களத்திர ஸ்தானத்தில் அதிபதி புதன் பகவானும் மிக அருமையாகவே இருக்காருங்க. என்ன மாதிரியான விஷயத்தில் எப்படிலாம் இருக்காரு அப்படின்னு பார்க்கறச்சா, இந்த சந்திர பகவான் அந்த சந்திரனுடைய நிலை மற்றும் புதன் வந்து உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து தனஸ்தானத்தில் பார்க்கறனால நிச்சயமாக தனுசு ராசி அன்பர்களுக்கு பண வரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். எல்லாம் நினச்சிப்பாங்க என்ன சும்மாவே இருக்காரு, சம்பாதிக்கிறதே இல்லைன்ற மாதிரி மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் நிச்சயமாக உங்களுக்கு வந்து பண வரவு ஒரு பக்கம் வந்துட்டு தான் இருக்கும். அதற்குண்டான முயற்சிகளை நீங்கள் செய்து முடிச்சிருப்பீங்க. சொல்லுவாங்களே, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஷேர் மார்க்கெட், இது மாதிரி விஷயத்துலலாம் உங்களுக்கு லாபங்கள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்று பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு சூழலும் ஏற்படலாம். அந்த பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வண்டி வாகனத்துலலாம் கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது பெஸ்ட்டுங்க, எல்லாம் பார்த்துக்குங்க. மற்றபடி இன்று எல்லா விஷயத்துலையும் அது கணவன் மனைவி உறவுலையும் நல்ல ஒரு ஒற்றுமையும் உங்களுக்கு நிகழும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார். உங்கள் ராசிக்கு களத்திரஸ்தானத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட மொத்தம் 3 கிரகங்கள் அங்கே இருக்குங்க. அதனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, மகர ராசி அன்பர்களுக்கு வந்து இன்று இந்த பார்ட்னர்ஷிப் என்று சொல்லக்கூடிய சொல்லுவாங்க இல்லையா, கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் சொல்ல அதிகமான லாபத்தை இன்று ஈட்டுவீர்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி ஆட்சி பலம் பெறுவது மிக விசேஷம் சொல்லலாம். இதன் காரணமாகவும் தங்களுக்கு நன்மையை நிகழும். அவங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சூரிய பகவான், அவரும் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு பல்வேறு விதங்களில், அதாவது அந்த சூரியன் அவர் வந்து களத்திர ஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு பல்வேறு விதங்களில் நன்மைகளை நிச்சயமாக தருவார். சந்திரன் வந்து உங்களுக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறனால உங்களுடைய கட்டுக்குள் உங்களுடைய துணைவர் நிச்சயமாக இருப்பார். கவலை வேண்டாம். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பெறுகின்றார். இன்று உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சூரியன், புதன், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் இருக்கின்றார்கள். அதனால் கணவன் மனைவி உறவில் சிறு சிறு சலசலப்புகள், கருத்து வேறுபாடுகள் வந்து போகும். கூடுமானவரை அமைதியாகவும் பொறுமையாகவும் நிச்சயமாக இருங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். உங்களுடைய 6வது இடம் என்று சொல்லக்கூடிய அந்த ருணரோக சத்துருஸ்தானத்தில் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த சந்திரன் லாபஸ்தானத்தில் உள்ளார். இதனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு பாராட்டும், அவங்களுடைய அதாவது தொழிலில் வந்து நல்ல ஒரு வெற்றியும் இன்று அமையும். உங்களுடைய வழக்குகள் சாதகமாகி அது நல்ல ஒரு தீர்ப்புக்கு வரக்கூடிய சூழல் கும்பராசி அன்பர்களுக்கு இருக்குங்க. இன்று தனஸ்தானாதிபதி என்று சொல்கிறாங்க இல்லையா, அந்த அதிபதி குரு பகவானும் சுகஸ்தானத்தில் இருக்கனால வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட காரியங்களும் உங்களுக்கு நல்லதாகவே முடிய போகுது. எப்படி அப்படின்னு பார்க்குறீங்கன்னு வச்சிங்கன்னா, நல்ல மாதிரினா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் சரி, அதாவது வீடு வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயமே இன்று நடக்க போகுது. என்னென்னா அந்த சுகாதிபதியும் நல்லா இருக்காங்க. ப்ளஸ் வந்து நான் சொன்ன தொழில் ஸ்தானம், இது மாதிரி விஷயங்கள்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது உங்களுக்கு பல்வேறு விதங்களிலும் லாபங்கள் நிச்சயமாக நடக்கும். அது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் அடிஷ்னலாக ஒரு வீடு வாங்கலாம் அல்லது லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள், ஹோட்டல்ஸ் நடத்தலாம், இது மாதிரியான எண்ணங்கள்லாம் உங்களுக்கு வந்து போகும். அது இன்று நீங்கள் முயற்சித்தீர்கள் என்றால் அந்த காரியங்கள் நல்லபடியாக வெற்றி பெறக்கூடிய சூழல் உண்டுங்க. வாழ்த்துக்கள். மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பகவான் மிக அருமையாகவே வீற்றிருக்கின்றார். அதன் காரணமாக பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மை நிகழும். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அவரும் வந்து உபஜயஸ்தானத்தில் இருக்காங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த சந்திராசிரமும் உங்களுக்கு இல்லாதனால இன்று புதிய புதிய முயற்சிகள்லாம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்று இந்த பஞ்சமஸ்தானம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல யார் யார் சூரியன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம், இந்த வீடு வாடகைக்கு விட முடியாமல் இருந்தவங்க, ரொம்ப லாங்காக அந்த வாடகை அந்த கடன் தொகையில் கடன் கட்ட முடியாத மீனராசி அன்பர்களுக்கெல்லாம் ஒரு நல்லது ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். நிச்சயமாக நல்லதே நடக்கும். இன்றைய தினம் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். இப்போ நம்ம ஜோதிட கருத்துக்களில் என்ன தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் வந்து என்ன ஆசை தெரியுங்களா? எனக்கு வீடு வேணும், வாகனம் வேணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அதில் வந்து நம்ம இப்போ குறிப்பாக சொகுசு வாகனம், பெரிய பங்களா, இதெல்லாம் யாருக்கு அமையுன்ற ஒரு விஷயத்தை தான் பற்றி பேச போகிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தால் இந்த சொகுசு பங்களா அமைப்பும் மற்றும் வந்து வாகனம், சொகுசு வாகனம் சொல்லுவாங்கள்ல, பெரிய வாகனம், ஆடி கார் வச்சுருக்கேன்றவாங்க, அப்புறம் வந்து ஜாகுவார் வச்சுருக்கேன்னுவாங்க இல்லையா. இது நம்ம அமைப்பெல்லாம் எல்லாருக்குமே அமைஞ்சிராது இல்லையா, அதுக்கும் ஒரு யோகம் வேணும். அதாவது வாகன யோகம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய சொகுசு பங்களாக்குண்டான யோகத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பேசலாம். அதுக்கப்புறம் ஒரு நாள் வந்து வாகன யோகத்தையும் பேசலாங்க, தொடர்ந்து பேசலாம். சரி, இதற்கும் கிரகத்துக்கும் என்ன சம்பந்தன்றதை நீங்கள் கேட்குறது புரியுது.
ஏன்னா மக்களுக்கு வந்து என்னென்னா, ஒரு சிலர் வந்து இந்த ஜோதிடத்தை நம்புவாங்க, ஒரு சிலர் ஜோதிடத்தை நம்ப மாட்டாங்கன்ற விஷயம் இருக்குது. ஆனால் ஜோதிட ரீதியாக தான் எல்லா விஷயமும் நடந்துட்டு இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா இப்போ வந்து இப்போ ஒரு சொல்லுவாங்களே, அவங்க இந்த கார் 3 கார் இருக்குது அவங்ககிட்ட, ட்ராவல்ஸே வச்சு நடத்துகிற 40 கார் இருக்குது, 40 வண்டி இருக்குன்றவங்களுடைய கட்டணம் வாங்கி பார்த்துருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு 20 வீடு மூலியமாக வாடகை வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து சொல்லுவாங்க, இவங்க தங்குறது வந்து பார்த்திங்கன்னா பங்களாவில் தான் தங்கிட்டு இருக்காங்க, அவ்வளோ பெரிய பங்களாவில் அவங்க ரொம்ப அருமையாக வாழ்கிறாங்க. அதாவது எதை எடுத்தாலுமே ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லுவாங்க இல்லையா, நவீன வசதிகளுடன் இருக்கக்கூடிய வீட்டமைப்பில் வந்து வாழக்கூடிய ஒரு யோகங்கள்லாம் இருக்குது. அது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லும்பொழுது, சரி இந்த சொகுசு பங்களாக்கு உண்டான கிரகங்கள்லாம் எப்படி இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு இந்த யோகா அமைப்பு அமையும் அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் நான் உதாரண ஜாதகத்தையும் நான் சொல்கிறேன். உதாரண ஜாதகம் மூலியமாக பார்க்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, சொகுசு பங்களால இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு கட்ட அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உச்சமாக இருக்குங்க. சுக்கிரன் தான் வந்து இப்போ வீடு வந்து வீடு வாகனத்துக்கு செவ்வாய் முக்கியம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆனால் வந்து அதுலேயே பெஸ்ட்டு வீடு ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக பல பலன்னு அப்படியே சொல்லுவாங்க இல்லையா, எப்போ அப்படி வீட்டுக்குள்ளே போனாலே லக்ஸுரியாக ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு போன மாதிரி ஒரு வீடு வச்சுருப்பாங்க தெரியுங்களா. அவங்களுக்கு உண்டான யோகம் தான் அந்த சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4வது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கிரகங்கள் வந்து ரொம்ப வலிமையாக இருக்கணும். பொதுவாக வந்து செவ்வாய் வந்து வீடு வாகனத்துக்கு பூமிக்கு அதிபதினு சொல்லலாம். நிலம், மனை, விவசாயம் எல்லாத்துக்குமே அந்த செவ்வாய் ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. சரி, இதுக்கும் இங்கே சுக்கிரனுக்கும் என்ன சம்மந்தம்னா, சுக்கிரனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு சினிமாக்காரங்க எல்லாமே இந்த ஒரு அரசியலோ சரி, இவங்க ரொம்ப ரொம்ப சொஃபிஸ்டிகேட்டடாக இருப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எந்த இது அப்படி வேலை வேலைக்கு ஜூஸ் வந்துடும், அப்படியே அப்படி ஒரு லக்ஸுரி லைஃப் அப்படின்வாங்கல்ல. அதாவது சுக்கிரன் உச்சமாக இருக்கவங்களுக்கு நிச்சயமாக அதெல்லாம் வந்திருக்கும். அதே மாதிரி அந்த சுக்கிரனுடைய அமைப்பும் இந்த இவங்களுடைய இந்த கட்டத்தில் இருந்துச்சுன்னா ரொம்ப சூப்பர்னே சொல்லலாம். சொகுசு, அதாவது பங்களா வீடு வாங்குறதுன்றது செவ்வாயோட சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கலாம். ஆனால் அந்த சுக்கிரனுடைய விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா தாங்க அவங்களுக்கு அருமையாகவே அமையும்னு சொல்லலாம். என்ன மாதிரியான அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் உச்சமாக இருக்கணும் அல்லது கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 இந்த ஸ்தானங்களில் வந்து சுக்கிர பகவான் ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தாலும் சூப்பரான வீடு அவங்களுக்கு அமையும். நான் அப்படின்ற சூப்பரான வீடு மட்டும் இல்லைங்க, அதாவது பங்களா டைப் சொகுசாக இருக்கக்கூடியது எல்லாமே அப்படியே பட்டனை தட்டினா பட்டுன்னு விழுந்துருன்னுவாங்க இல்லையா, அது மாதிரி எல்லா விஷயமே நீங்கள் ஒரு டோரு ஓப்பன் பண்ணாலும் ஒரு கிளிக் பண்ணால் போதும், ஒரு கை இப்படி வச்சாலே போதும் டக்குன்னு அது ஓப்பன் ஆகும். அது மாதிரியான ஒரு சொஃபிஸ்டிகேட்டடான ஒரு விஷயங்கள். யாராவது வீட்டுக்குள்ளே வெளியில் வந்து நிற்கிறவங்க யாருன்னு பக்கத்து இங்கேருந்தே மொபைலில் பார்த்துக்கிற ஒரு அமைப்பு, அப்படி நிறைய விஷயங்கள் எல்லாமே வந்து அப்படியே அது வீட்டுக்குள்ளேயே வந்து கார் இறங்குற அளவுக்குலாம் ஒரு சில வீடெலாம் அமைச்சிருக்காங்க. ஸோ இதற்கெல்லாம் காரணமாக வந்து இந்த கிரக அமைப்பான சுக்கிரனும் ரொம்ப முக்கியமாக கருதப்படுதுங்க. அதாவது சுக்கிர பகவான் ஆட்சியாக உச்சமாக இருக்கணும். நான் சொன்ன கேந்திர ஸ்தானங்களில் இருந்தாலும் சிறப்பு, அல்லது திரிகோண ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 1, 5, 9 இந்த ஸ்தானங்களிலும் சுக்கிர பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். இதற்கும் அதுதான் காரணம்ன்றது. அடுத்து இதெல்லாம் விட லக்னாதிபதியும் ஒத்துழைக்கணுங்க. எல்லாமே வீடு காரு பங்களாலாம் இருக்கும் நிறைய பேருக்கு, ஆனால் அவங்க அனுபவிக்கவே முடியாது. அது அவ்வளோ பெரிய வீடு புதுசாக சூப்பராக கட்டியிருப்பாங்க, வாடகை விட்டுட்டு இவங்க வந்து வாடகை வீட்டில் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துருக்கேன். நான் கேட்டால் எனக்கு இங்கே தாங்க ஒர்க் இருக்குது, இங்கே வேறு வழி இல்லை அப்படின்றவங்களாம் பார்த்துக்கலாம். ஸோ வந்து நம்ம சொகுசு வாகனம் வாங்குவதற்கும் அல்லது சொகுசு பங்களா அமைப்பதற்கும் நமக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் தேவைப்படுது. சரி, இருந்தாலும் அதெல்லாம் அமைஞ்சு நம்ம அதை அனுபவிக்கணும்ல, அதற்கு என்ன கிரகங்கள் அப்படின்னும் போது பார்க்கும்போது இந்த நம்மளுடைய லக்னாதிபதியுடைய ஒரு வலிமை ரொம்ப முக்கியமான விஷயம். அது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. வெறும் 4வது இடத்தையும் இந்த கிரகத்தையும் மட்டும் பார்த்துட்டு அவங்களுக்கு வீடு வாங்கணும், சொகுசு வாகனம்லாம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. சரிங்க, அதாவது நம்ம அந்த சொகுசு வீடு வாங்கணும் அப்படின்னு வேணும்னா அதற்கு என்ன கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கறச்ச, அதாவது உதாரண ஜாதகத்தோடு நான் விளக்குறேங்க. தனுசு லக்னம், லக்னத்திலேயே குரு பகவான் இருக்காங்க. அதே மாதிரி சுக்கிர பகவான் சுகஸ்தானத்தில் இருக்காங்க, அது உச்சம் பெற்றிருக்காங்க. இது மாதிரி விஷயங்கள் இருந்துச்சுன்னா, மற்றும் செவ்வாய் வந்து எங்கே போனால் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 5வது வீட்டில் இருக்காங்க. ஸோ அப்போ வந்து இந்த தனுசு லக்னாதிபதியான குரு பகவான் ஆட்சி பெறுகின்றார் மற்றும் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் சுக்கிர பகவான் உச்சம் பெறுகின்றார். பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் அதாவது ஆட்சி பெறுகின்றார். செவ்வாய் மேஷத்தில் ஆட்சி பெறுகின்றார். அப்போ வந்து செவ்வாய் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நிலம் மனை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு அவர் அதிகமாக ஆயிடுறாரு. அதை 4வது இடம் சொல்லியிருக்கேன் இல்லையா, அது சுகஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. அங்கே வந்து சுக்கிர பகவான் உச்சம் பெறுகின்றதுனால சொகுசு வீடான அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மற்றும் அது மட்டும் இல்லாமல் சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவானும் ராசியிலேயே அமைவது, அதாவது லக்னத்திலேயே அமைவது, ஆட்சி பெறுகிறது குரு பகவானும். இப்படிப்பட்ட ஒரு யோகா அமைப்பு இருக்கவங்களுக்கு பல வாகனங்கள், பல வீடுகள், பல சொகுசு பங்களாக்கள் அமையும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் அங்கேயே அவங்க வந்து வாழக்கூடிய ஒரு தன்மையும் அவர்களுக்கு இருக்குங்க. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள், இது மாதிரி நமக்கும் கிரக அமைப்பு இருக்கான்றது பார்க்கணுன்னா நிச்சயமாக உங்களுக்கு நான் சந்தேகங்களை விளக்குகிறேன். நன்றி, வணக்கம்.